Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
புதுக்கோட்டையில் நேற்று போதை ஊசி விற்பனை, போதை மாத்திரைகள் விற்பனை வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் 13 பேரை அழைத்து வந்து காவல் நிலையத்தில் விசாரணை செய்யும் போது அதில் விக்னேஷ் என்பவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் உயிரிழந்த வழக்கில் தற்போது ஜுடிசியல் மாஜிஸ்ட்ரேட் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத அறையில் அவரது உடலை ஆய்வு செய்து உறவினர்களிடம் விசாரணை செய்தார். புதுக்கோட்டை பூங்கா நகரில் உள்ள ஒரு வீட்டில் போதைப்பொருள் விற்பனை மற்றும் போதைப்பொருள் பயன்பாடு இருப்பதாக வந்த தகவலை அடுத்து எஸ்பியின் தனிப்படை அங்கு சென்று அதிரடியாக சோதனை செய்தபோது 13 பேர் அங்கிருந்தது தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து போதை மாத்திரைகள், போதை ஊசிகள், 6 வாகனங்கள், 13 செல்போன்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. அங்கிருந்த 13 பேரும் போதை ஊசியை பயன்படுத்தி இருந்தது தெரியவந்தது. மேலும் அவர்கள் விற்பனைகளிலும் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து 13 பேரையும் கைது செய்து புதுக்கோட்டை நகர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து காவல்துறையினர் விசாரணை செய்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்களுடன் செய்த விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களை வெளிவந்ததைத் தொடர்ந்து வெள்ளனூர் காவல் நிலையத்தில் வைத்து அவர்களிடம் வேறு யாரேனும் இதற்கு தொடர்பு உள்ளார்களா என்றும் எங்கிருந்து போதை ஊசிகள் கொண்டு வரப்பட்டன என்பது குறித்து விசாரணை செய்வதற்காக அழைத்துச் செல்வதற்கு வாகனத்தில் ஏற்றும் போது 13 பேரில் விக்னேஷ் என்ற வாலிபர் பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக அவரது உறவினர் பாலாவை வரவழைத்து அவருடன் காவல்துறையும் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.